வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம் உடல் இறுக்கத்தை மன இறுக்கத்தை குறைக்கும் ஓம் எனும் இரண்டெழுத்து மந்திர தியானம். இதை தாங்க நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். இந்த சிந்தனை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தாங்க நம்ம எடுத்து சிந்திக்க போறோம். ஓஷோ பாத்தீங்கன்னா ஓம் அப்படிங்கிற இந்த பிரணவ மந்திரத்தை வச்சு நிறைய வகைகள்ல தியானத்தை கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு வகையான தியானம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இது சம்பந்தமா நம்ம ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த ஓம்கார தியானம் எப்படி பண்றது, பிளஸ் இந்த ஓம் அப்படிங்கிற இந்த இரண்டெழுத்து மந்திரத்தினுடைய அற்புதங்கள் மகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறதும் நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். இந்த ஓம் அப்படிங்கிற இந்த இரண்டு எழுத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மகத்துவத்தை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பாருங்க கண்டிப்பா. ஏன்னா இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்துக்கு அபரிதமான சக்தி இருக்குங்க. அது நம்ம விரிவா தெளிவா நம்ம அதுல பேசியிருப்போம், கண்டிப்பா பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த தியானத்துல பாத்தீங்கன்னா ஓஷோ நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்கரங்களை நம்மளுக்கு தெரியாமலே ஆக்டிவேட் பண்றாருங்க. இந்த ஒரு தியானத்தை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது மூலமா அது ரொம்ப எளிமையா சொல்லி கொடுக்குறாரு. அப்படியே ஒரு விளையாட்டுத்தனமா சொல்லி கொடுக்குறாரு நம்மளுக்கு. தியானம் பண்ற மாதிரியே நம்மளுக்கு தெரியாது, அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாருங்க. பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம ஒன்பது மைய தியானம் அப்படின்னு பண்ணுவோம் இல்லைங்களா? ஒன்பது மையங்கள்ல நம்ம மனசை நிலைப்படுத்தி நம்ம தியானம் பண்ணுவோம் இல்லைங்களா? அது போல ஓஷோ இங்க நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த முக்கியமான மையங்கள்ல கவனத்தை செலுத்தி இந்த ஓம் அப்படிங்கிற மந்திர தியானத்தை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தியானத்தை நம்ம பண்றது மூலமா உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும், மனசுல இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மனசுல இருக்கக்கூடிய அந்த பதட்டம், இது எல்லாமே காணாம போகுங்க. கண்டிப்பா இத நீங்க செஞ்சு பாருங்க. சரி வாங்க, ஓஷோ இந்த தியானத்தை எப்படி பண்ணணும்னு சொல்றாரு பாருங்க. நேராக அமருங்கள், ஒரு நாற்காலி அல்லது தரையில். உங்கள் முதுகுத்தண்டு நேராக ஆனால் விரைப்பாக இல்லாமல் சாதாரணமாக இருந்தால் போதுமானது அப்படிங்கிறார். ஓகேங்களா? நீங்க தரையில் அமர்ந்துக்கலாம், இல்லையா நீங்க ஒரு நாற்காலியில் அமர்ந்துக்கலாம். முதுகுத்தண்டு கண்டிப்பா நேரா இருக்கணும். ஆனா ரொம்ப விரைப்பா அப்படியே ரொம்ப அப்படியே பிடிச்ச மாதிரி அப்படி இருக்கக்கூடாது. இயல்பான நிலையில ஆனா நேரா இருந்தா போதும் அப்படிங்கிறாரு. மெதுவாக ஆழமாக மூச்சை உள்ளே இழுங்கள், அவசரப்படாதீர்கள். மெதுவாக உள்ளே இழுத்து கொண்டே இருங்கள். முதலில் வயிற்றின் மேல்புறம் மேலெழும், மூச்சை தொடர்ந்து உள்ளிழுத்து கொண்டே இருங்கள். பிறகு மார்பில் காற்று நிறையும். இறுதியாக உங்கள் உடலில் கழுத்து வரைக்கும் காற்று நிரம்பி இருப்பதை உணர்வீர்கள். பிறகு ஒன்று அல்லது இரண்டு நொடி அந்த மூச்சை அப்படியே உள்ளே வைத்திருங்கள். சிரமம் இல்லாமல் எவ்வளவு நேரம் முடியுமோ அத்தனை நேரம் வைத்திருங்கள். பிறகு மூச்சை வெளியே விடுங்கள். வெளியே விடுவதும் மெதுவாக செய்ய வேண்டும். உடலில் காற்று குறைந்து கொண்டே வரும். வயிற்றின் மேல்புறம் வரை காலியானதும் உள்ளே இழுத்து கொள்ளுங்கள். இப்போது எல்லா காற்றும் வெளியேறும். இதுபோல ஏழு முறை செய்ய வேண்டும் அப்படிங்கிறாருங்க. புரியுதா பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருங்க, மூச்சை வயிற்று பகுதியிலிருந்து அடி வயிற்றுல இருந்து அப்படியே இழுங்க அப்படிங்கிறார். சரிங்களா? அந்த வயிற்று பகுதியிலிருந்து நீங்க இழுக்கும் பொழுது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படியே கவனிச்சுக்கிட்டே வாங்க அப்படிங்கிறார். அப்படியே வரும் பொழுது உங்களுடைய மார்பு பகுதிக்கு வருவீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய தொண்டை பகுதிக்கு வருவீங்க இல்லையா? அப்படி வரும் பொழுது அதெல்லாம் உணருங்க அப்படிங்கிறார். சரிங்களா? அப்படியே அந்தந்த இடத்துல காற்று நிரம்பி இருப்பதை அப்படியே ஒரு நொடி தான், அந்த அந்த ஒரு நொடி அல்லது இரண்டு நொடி அந்த இடத்துல அப்படியே மூச்சு அப்படியே கவனிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே அந்த மூச்சை அப்படியே அடக்கி வச்சிருங்கிறார். சரிங்களா? அப்படியே மூச்சு நல்லா அப்படியே இழுத்து அப்படியே ஒரு நொடி அப்படியே அந்த மூச்சை அப்படியே அடக்கி அப்புறமா நீங்க புஷ்ஷுன்னு அப்படியே விட்டுறாதீங்க, மெதுவா ஸ்லோவா விடுங்க அப்படிங்கிறார். நீங்க அப்படியே ஃபுல்லா இழுத்து வச்சிருக்கிற அந்த ஸ்டோர் பண்ண மூச்சை எப்படி விடணுங்கிறாருங்க, ஸ்லோவா விடணும். எப்படி நீங்க மெதுவா மூச்சை இழுத்துக்கிட்டே வந்தீங்களோ அதே போல மூச்சை எப்படி விடணும், மெதுவா தான் விடணும் அப்படிங்கிறார். இது மாதிரி ஏழு முறை செய்யுங்க அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் மௌனமாக உட்கார்ந்து தொடர்ந்து ஓம் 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 அப்படின்னு சொல்ல சொல்றாருங்க. அதாவது கொஞ்சமாவது நீங்க அந்த டியூரேஷன் கொடுங்க. இந்த ஓம் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்லும் போது உங்களுடைய கவனம் முழுவதும் உங்கள் இரண்டு புருவங்களுக்கு நடுவே நெற்றி பொட்டில் இருக்க வேண்டும். அதாவது புருவ மையத்துல இருக்கணும். இதுதாங்க ஆக்னை சக்கரம், ஆக்னா சக்கரம்னு சொல்லுவோம். சரிங்களா? உங்களுக்கு தெரியாமலே அந்த இடத்துல என்ன சொல்றாருங்க, ஆக்னா சக்கரத்துல கவனத்தை செலுத்துங்க. அப்ப ஆக்னை தவங்க. இந்த இடத்துல நீங்க பண்ணும் பொழுது இது இதுதாங்க ஆக்னை தவம். சரிங்களா? அப்ப அந்த இடத்துல நீங்க கவனத்தை செலுத்தி இந்த ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே வாங்க அப்படிங்கிறாரு. இப்போது சுவாசத்தை மறந்துருங்கிறாரு. நீங்க ஏற்கனவே அந்த மூச்சு இழுத்துட்டு வந்துட்டு பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த சுவாசத்தை நீங்க மறந்துருங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. திருப்பி திருப்பி இந்த ஓம் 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 அப்படின்னு சொல்லிட்டே வாங்க. ஒரு மயக்க நிலையில குழந்தையை தூங்க செய்ய தாய் பாடும் தாலாட்டை போல சொல்லுங்கிறார். அப்படியே மயக்கத்துல நீங்க எப்படி சொல்லுவீங்க, ஓ அப்படின்ட்டு மயக்கத்துல சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அதுவும் வாய் மூடி இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்பதான் உங்களுடைய நாக்கு உங்கள் வாயின் மேல்புறத்தை தொடும். இதை இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்கு செய்யணும். உங்கள் தலை முழுவதும் தளர்வதை போல உணர்வீர்கள். அப்படி தளர துவங்கும் போது உள்ளே ஒரு இறுக்கம் மறைவதை, ஒரு பதட்டம் காணாமல் போவதை நீங்கள் உணர்வீர்கள் அப்படிங்கிறாருங்க. பிறகு உங்கள் கவனத்தை உங்கள் தொண்டைக்கு கொண்டு வாருங்கள். பிறகு உங்கள் கவனம் தொண்டையில் இருக்கும்படியே மீண்டும் ஓம் என்று பலமுறை சொல்லியபடியே இருங்கள். பிறகு உங்கள் தோள்கள், உங்கள் தொண்டை, உங்கள் முகம் எல்லாமே தளர்வதை உணர்வீர்கள். ஒரு சுமை குறைந்ததைப் போல, ஒரு பாரம் இறங்கியதைப் போல நீங்கள் எடையற்று இருப்பீர்கள் அப்படிங்கிறாருங்க. இந்த தொண்டை பகுதி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா விசுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மையத்தை விசுக்தின்னு சொல்லுவோம், சரிங்களா? இந்த விசுக்தி மையத்துல, அதாவது இந்த தொண்டை பகுதியை தாங்க நிறைய நம்ம பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை நம்ம கோவப்படும் போதோ இல்ல மற்றவர்கள்ட்ட சில விஷயங்களை நம்ம பேசணும்னு நினைக்கும் போதோ எல்லாத்தையும் எங்க அடக்கி வைக்கிறோங்க, எந்த இடத்துல இருந்து மேல போகாம எங்க தடுக்கப்படுதுங்க, இந்த தொண்டை பகுதியோட அப்படியே முடிஞ்சு போயிருது இல்லைங்களா? கூட ஓஷோ பாத்தீங்கன்னா அற்புதமா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதை நம்ம ஒரு வீடியோ பண்ணலாங்க. இந்த தொண்டை பகுதியில இருந்து இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்ம அதோட முடிக்கிறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுல இருந்து நம்ம எப்படி மீள்றது, அதை பத்தி எல்லாம் கூட சொல்லியிருக்கிறார். நம்ம அதை கண்டிப்பா ஒரு வீடியோ பண்ணலாம். அந்த ஒரு விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல மருந்தா இருக்குங்க. இப்படி தொண்டையில வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு தியானத்தை நம்ம பண்ணும் பொழுது இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பாரம் பாத்தீங்கன்னா அப்படியே முழுமையா காணாம போயிருங்க. அதுவும் ஒரு சுமைதாங்க. இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு சுமை இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே இல்லாம போயிரும், சரிங்களா? அப்ப இந்த மையத்தையும் நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி விட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் மூச்சை ஆழமாக விடுங்கள் அப்படிங்கிறாரு. உங்கள் கவனத்தை உங்கள் தொப்புளுக்கு கொண்டு வாருங்கள். இதுதாங்க மணிப்பூரகம் அப்படிங்கிற அற்புதமான மையம். இந்த ஓம் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லுங்க, இந்த தொப்புள் மீது உங்களுடைய கவனத்தை வைத்து அப்படிங்கிறாரு. ஃபர்ஸ்ட் புருவ மத்தியில, அடுத்தது தொண்டை பகுதியில, அடுத்தது நீங்க எங்க வருவீங்க, மணிப்பூரகம், அதாவது உங்களுடைய தொப்புள் பகுதிக்கு வருவீங்க, சரிங்களா? இவர் இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு விஷயத்த எங்க சொல்லிங்க, இதயம். ஏன்னா இதயம் பாத்தீங்கன்னா மென்மையானது, அந்த இடத்த விட்டுருக்கிறாரு, அநாதகம் அது. ஆனா இதயம் ஓஷோ சொல்லல, ஏன்னா அந்த இடம் ஏற்கனவே மௌன நிலையில தான் இருக்கு அப்படிங்கறதுனால ஓஷோ அந்த இடத்துக்கு சொல்லல. ஆனா ஒரு தியானத்தை அற்புதமா கொடுத்திருக்கிறாரு, இதயத்துல எப்படி வச்சு நம்ம தியானம் பண்றது அப்படிங்கறது அதை நம்ம வீடியோ பண்ணுவோம்.
சரி, ஓகே. இந்த இடத்துல அடுத்தது என்ன சொல்றாருங்க? நீங்கள் இன்னும் ஆழமாக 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 போகிறீர்கள். பிறகு நீங்கள் உங்கள் பாலுணர்வு மையத்திற்கு வருவீர்கள். இது ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் பிடிக்கும். அதனால் மெதுவாக செய்யுங்கள், அவசரப்பட வேண்டாம். நீங்கள் உங்கள் பாலுணர்வு மையத்தை அடைந்தவுடன் உங்கள் முழு உடலுமே தளர்ந்திருக்கும். உங்களை சுற்றி ஒரு வெளிச்சம், ஒரு வட்டம் அல்லது ஒரு ஒளி சூழ்வதை உணர்வீர்கள். இப்போது நீங்கள் முழு சக்தியுடன் இருப்பீர்கள். ஆனால் அந்த சக்தி அதிர்வலைகளற்ற நீர்த்தேக்கமாக இருக்கும். அதே நிலையில் நீங்கள் விரும்பும் வரையில் இருக்கலாம். தியானம் முடிந்தது அப்படிங்கிறாருங்க. இப்போது நீங்கள் அதை ரசிக்கிறீர்கள். அந்த ஓம் என்பதை நிறுத்துங்கள். சும்மா உட்கார்ந்து கொண்டிருங்கள். சாய்ந்து கொள்ளலாம் என்று தோன்றும். ஆனால் நீங்கள் உங்கள் நிலையை மாற்றினால் அந்த சக்தி நிலை விரைவில் காணாமல் போகும். அதனால் கொஞ்சம் உட்கார்ந்து ரசியுங்கள். நீங்க எந்த பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அதே பொசிஷன்ல அப்படியே மாறாம உட்கார்ந்துருங்க. இந்த ஓம் அப்படிங்கிறத நீங்க நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உடல் முழுவதையும் அப்படியே கவனிச்சு பாருங்க. நீங்க கவனிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க அப்படியே வெறுமனே உட்கார்ந்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த கவனிப்புத்தன்மை வந்துடும். அப்படியே எதுவுமே இல்லாத ஒரு நிலை இருக்கும். அப்படியே முழு உடலுமே இல்லாத மாதிரி இருக்கும், வெயிட்டே இல்லாத மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால் உங்கள் முழு உடலும் பதட்டமாக இருக்கும்போது இதை செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு முழுமையான ஓய்வை கொடுக்கும் அப்படிங்கிறார். சரிங்களா? ஏன்னா இந்த தியானம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு உங்களுக்கு தெரியும். உடல்ல இருக்கக்கூடிய அந்த இறுக்கமும் போயிடும், மனதில் இருக்கக்கூடிய அந்த பதட்டம், இறுக்கம், அந்த மனசு அரட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா, அது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிரும். ஏன்னா இந்த ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. வேதாத்ரி மகரிஷி பாத்தீங்கன்னா இதை மௌன ஒளி அப்படிங்கிறாருங்க. அதாவது மௌன ஒளி அப்படிங்கிறாருங்க. சரிங்களா? இதான் என்னன்னு சொல்றாருன்னா, ஓங்கார நிலையினில் மௌனம் என்போம். அந்த ஓம்கார நிலையில மௌனம் அப்படிம்போம், உச்சரிப்பில் அதனை சப்தம் என்போம். ஓம் என்று செவிப்பவனை பக்தன் என்போம், உட்பொருள் உணர்ந்தவனை ஞானி என்போம். இந்த ஓம் என்ற அந்த இரண்டெழுத்தினுடைய ரகசியத்தை உணர்ந்தவனை ஞானி என்போம் அப்படிங்கிறாருங்க. ஏன்னா இந்த ஓம் அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ளார அப்படியே ஒரு மௌன நிலை தானாகவே அப்படியே உள்ள இருக்கும், இயங்குங்க. மௌனத்தை நீங்க போய் தனியா தான் நீங்க மௌனம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. இந்த ஓம் அப்படிங்கிறத நீங்க ஜெபிக்க ஜெபிக்க அப்படியே பாத்தீங்கன்னா அந்த உள்ள அப்படியே மௌன நிலை தானாக கிட்டும். அதுதாங்க விஷயம். அதுதான் மகரிஷி இங்க சொல்றாரு, ஓம்கார நிலையினில் மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம். ஓம் என்று ஜபிப்பவனை பக்தன் என்போம், உட்பொருள் உணர்ந்தவனை ஞானி என்போம் அப்படிங்கிறார்.
இந்த ஓம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பழக்கத்துல இருந்து விட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்கு கூட சொல்றாரு பாருங்க. ஆங்காரமாய் விரிந்த அணுக்கள் கூடி அடையும் பக்குவ இயக்கங்கள் ஒக்க ரீங்காரம் பலவிதமாய் விரிய கண்டோம். ரகசியமாய் புல் பூண்டு மரம் மண் கல்லும் ஊங்கார ஜபம் அள்ளும் பகலும் செய்வது உணர்ந்திட்டோம். ஓம் எனும் பழக்கம் விட்டோம் அப்படிங்கிறாருங்க. ஊங்கார ஜபம் அள்ளும் பகலும் செய்வது உணர்ந்திட்டோம், ஓம் என்னும் பழக்கம் விட்டோம் அப்படிங்கிறார். சரிங்களா? இந்த பிரபஞ்சத்தினுடைய ஓசை என்னங்க? ஓம் என்ற ஓசை. இந்த பிரணவம், இந்த உலகம் தோன்றிய போது இருந்த ஓசை என்னதுங்க? ஓம் என்ற ஓசை தான். நம்மளுக்கு ஆரம்பத்துல பார்த்தோம்னா எழுத்து இல்லை, மொழி இல்லை, எதுவுமே இல்லை, ஓசை மட்டுமே இருந்துச்சு. அந்த ஓசை கூட எதுவாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க, இந்த ஓம் என்ற ஓசையாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதனாலதான் பார்த்தோம்னா ரிக்வேதத்திலேயே ஆரம்பத்திலேயே ரிக்வேதத்திலேயே பாத்தீங்கன்னா இந்த ஓம் என்ற இந்த இரண்டு எழுத்தை வச்சுதாங்க மந்திர பாடல்கள்லாம் அங்க கொண்டு வந்தாங்க. எல்லா மதங்கள்லயுமே பாத்தீங்கன்னா இந்த இரண்டு எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். ஏன்னா இதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு, அதனுடைய மகத்துவம் அபரிதம். அதனாலதான் ஓஷோ இங்க நம்மளுக்கு பிரதான மையங்கள்ல இதை வச்சு இந்த உச்சரிப்பை நீங்க பண்ணுங்க, இதை ஒரு தியானமா பண்ணுங்க அப்படிங்கிறார். சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.